ம். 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 ஷோபா! இந்த டைம்ல யார் அது? யாருங்க நீங்க?
மேடம், இது கமலேஷ் சார் வீடு தானே?
ஆமா.
மேடம், கமலேஷ் சார் எங்ககிட்ட லோன் வாங்கியிருந்தாரு. டியூ அமௌண்ட் கட்டவே இல்லை. இன்னைக்கு ஏதாவது கட்ட முடியுங்களா?
இன்னைக்கெல்லாம் கட்ட முடியாதுங்க.
அப்படியா?
ம். ஆ? ஏங்க, அதான் இன்னைக்கு டியூ அமௌண்ட் கட்ட முடியாதுன்னு சொன்னேன்லங்க.
பரவாயில்லைங்க, நீங்க கொடுக்குற வரைக்கும் இந்த சோஃபாலேயே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னங்க இது? டியூ அமௌண்ட் வாங்குறதுக்கு ஒண்ணு மார்னிங்ல வருவாங்க, இல்லனா ஈவினிங்ல வருவாங்க. நீங்க என்னங்க நடுராத்திரியில வந்து நிக்கிறீங்க?
ஹலோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நீங்க டியூ அமௌண்ட் கொடுக்குற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர்றதா இல்லை. உங்களுக்கு கொடுத்த டைம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு பைசா கூட கட்ட காணோம். அதனால தான் எங்க ஆபீசரு போய் பைசா வாங்கிட்டு வந்து அனுப்பி வச்சாரு.
நீங்க இப்படி எல்லாம் பண்றது சுத்தமா நல்லதுக்கே இல்லைங்க. நீங்க இப்படி நடுராத்திரியில வந்து என்ன இப்படி தொந்தரவு பண்றீங்கன்னு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் தெரியும்ல?
ம் மேடம், நீங்க யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணிக்கோங்க. என்னை போய் காசு கலெக்ட் பண்ணிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன். நீங்க டியூ அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்க போறேன். அதுக்கு பதிலே காணோம்.
ம்.
இப்படி சில மாதிரி நின்றுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? போங்க, உள்ள போய் பணம் இருந்து எடுத்துட்டு வாங்க.
ம்.
நீங்க பணம் கட்டுற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரதா இல்லை, தெரிஞ்சுக்கோங்க.
ம். ச்சே. இந்தாங்க நீங்க கேட்ட டியூ அமௌண்ட்.
ம்
எண்ணி பாத்துக்கங்க. ம்.
இப்போ மட்டும் பணம் எங்கிருந்து வந்துச்சு? பணமே இல்லைன்னு சொன்னீங்க.
இது என்னோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காக வெளிய கடன் வாங்கி வச்சிருந்த காசுங்க. இப்படி நீங்க நடு ராத்திரியில வந்து அசிங்கப்படுத்துனதுனால வேற வழி இல்லாம அந்த காசை எடுத்து கொடுத்தேன்.
ஓகே மேடம், அதெல்லாம் என் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதுக்கப்புறமாவது மாதம் மாதம் கரெக்டாக டியூ கட்டுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும்.
ம்.
நானாவது பரவாயில்ல, இப்படி சாஃப்டாக டீல் பண்ணிட்டு இருக்கேன். வேற யாராவது இருந்தால் அசிங்கப்படுத்திடுவாங்க.
ம்.
உங்களை மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் அசிங்கப்படுத்திடுவாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க முன்னாடி உங்கள் மானம் தான் போகும். புரியுதா? இதை மனசில் வச்சுக்கிட்டு மாதம் மாதம் கரெக்டாக டியூ கட்டிடுங்க.
ம்.
ச்சே, நான் அந்த ஆளுக்கு எத்தனை தடவை சொன்னேன் இந்த மாதிரி லோன்லாம் வாங்க வேண்டான்னு. என் பேச்ச கேட்டாதானே. இப்ப அவரால நம்ம அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு அந்த ஆள் வரட்டும், ஒரு வழி பண்றேன்.